திருச்சிற்றம்பலம். தேரிமுத்து தென்சேரி முருகன் சேவடி வாழ்க. வாரிமுத்து நாவரசர் வளம் சேர் மடம் வாழ்க. மாரிமுத்து பரதேசி மாண்பார் திருவடி வாழ்க. ஊரிமுத்து தமிழும் சைவமும் ஓங்கியே வாழ்க வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர் பெருமக்களே, கோலமார் கொங்குவள நாட்டில் முருகப்பெருமான் திருக்கோயில் கொண்டு அருளாட்சி செய்து வருகின்ற அநேக திருமலைகளில் ஒன்றானதும் அருணகிரிநாதரால் 2 திருப்புகழ் பாடல் பெற்றதுமான தென்சேரி மலை என்று சொல்லக்கூடிய மந்திர மலையின் அடிவாரத்தில் சென்ற நூற்றாண்டில் திருமடம் அமைத்து சமயப்பணியும் சமுதாயப் பணியும் திருமுறைப் பணியும் அன்பர் பணியும் ஓங்கிட அருளாட்சி நடத்தியவர்கள் திருப்பெருந்திரு மாரிமுத்து பரதேசி சுவாமிகள். சுவாமிகள் முருகப்பெருமானுடைய திருக்கண்ணோக்கத்தில் திருமலையின் அடிவாரத்தில் திருநாவுக்கரசர் நந்தவன திருமடம் என்கிற ஒரு அற்புதமான திருமடத்தை அமைத்தருளினார்கள். நூற்றாண்டு கடந்த இத்திருமடத்தில் அருளாளர்கள் அநேகம் பேர் அருளாட்சி செய்து மண்ணையும் மக்களையும் மாண்புறச் செய்தனர். அந்த வகையில் அத்தகு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தென்சேரி ஆதீனத்தின் ஆதிகுரு முதல்வர் திருப்பெருந்திரு மாரிமுத்து பரதேசி சுவாமிகளின் சமாதி திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா புதிய பொலிவோடு நடைபெற இருக்கின்றது. திருக்கோயிலானது மிக அழகிய வடிவத்திலே புதுக்கப்பெற்று திருக்கோயில் தத்துவார்த்தமாகவும் சமயச் செந்நெறியை எல்லோருக்கும் விளக்கும் வண்ணத்திலும் திருமடத்தினுடைய 5வது குருமகா சன்னிதானங்கள் சீர்வளர் சீர் தென்சேரி அடிகள் பெருந்தகையவர்கள் அன்பர் பெருமக்களுடைய துணையோடு அமைத்தருளியிருக்கின்றார். அறுபான் மும்மை நாயன்மார்களுக்கு உள்ளே திருமூர்த்தங்கள் அமைத்தும் கொங்கேழு சிவாலயங்கள், 12 சோதிர்லிங்கங்கள், அட்டவீரட்ட தலங்கள், பஞ்சபூத தலங்கள் என அழகான விரிந்த நிலையில் திருப்பணியை சீர்வளர் சீர் அடிகள் பெருந்தகை அவர்கள் புதுக்கியிருக்கின்றார்கள். இத்தகு திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, திருவாசக முற்றோதல் விழா, ஆதிகுரு முதல்வருடைய குருபூசை பெருவிழா, பள்ளியினுடைய 25வது ஆண்டு விழா என ஐம்பெரும் விழாக்கள் வருகின்ற பிப்ரவரி திங்கள் 2ஆம் தேதி தொடங்கி 7ஆம் தேதி ஈராய் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. 7ஆம் தேதி காலை 5:30 மணி தொடங்கி 6:27 மணி வரையில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பொழுதில் குருநாதருடைய விண்மீன் அமைந்திருக்கக்கூடிய அந்த பெருநாளில் கொங்கு நாட்டினுடைய ஆதீன பெருமக்கள் சீர்வளர் சீர் பேரூர் அடிகள் பெருந்தகை, சீர்வளர் சீர் சிரவை மகா சன்னிதானங்கள், சீர்வளர் சீர் பழனியாதீனம் சுவாமிகள், சீர்வளர் சீர் வரன்பாளையம் சுவாமிகள் மற்றும் வழிபாட்டிற்குரிய குன்றக்குடி அடிகள் பெருந்தகை அவர்கள், மயிலம் குருமகா சன்னிதானங்கள், கோவிலூர் ஆதீனம், மற்றும் இருக்கக்கூடிய மகா சன்னிதானங்கள் அநேகம் பேர் எழுந்தருளி அந்த பெருவிழாவை பொலிவுறச் செய்ய இருக்கின்றார்கள். அத்தகு சிறப்பாய்ந்த விழாவில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு திருவருளும் குருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் மகிழ்வுடன் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.